J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். பொருள்: யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்து விட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த சினமே தீய விளைவுகளுக்கு காரணமாகும். வேதவசனம் சொல்லுகிறது, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். திருவசனம் இன்னுமாய் சொல்லுகிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். கோபம் நிதானத்தை இழக்க செய்யும். கோபம் மூர்க்கத்தை உண்டு பண்ணும். கோபம் என்ன செய்கிறோம் என்பதை மறக்க செய்யும். கோபம் வாழ்க்கையே அழித்துவிடும். இயேசுவின் தயவோடு கோபத்தை கைவிடுவோம், சமாதானத்தை நிலைநாட்டுவோம். இயேசு சொன்னார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஜெபம். இரக்கமும் மன உருக்கமும் உள்ள தேவனே, உம்மைப் போல என்னை மாற்றும். என்னிடத்தில் காணப்படும் கோப குணத்தை என்னை விட்டு அகற்றும். கோபத்தை மறந்து உக்கிரத்தை விட்டுவிட எனக்கு கிருபை தாரும். என் வாழ்க்கையில் சாந்த குணத்தை தந்து என்னை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.